ஒரு
வல்லமையில் பிறந்ததினால்
பிறந்ததினால்
வல்லரக்கன் பேர்
அவனோ அரக்கன் குலம் வளர்வதினால்
வளர்வதினால்
அசுர அரக்கன் என்று ஒரு பெயரா,
ஒரு
அவனுக்கு வல்லவன் என்று சொல்லி எல்லோ
சொல்லி
வல்லரக்கன் என்று சொல்லி பிள்ளைக்கு வகையோடு
அடே என்று சொல்லி பெயர் கொடுத்தார்.
வல்லமையால் பிறந்த காரணத்தினால் வல்லவன் என்றும், அரக்கர் குலத்திலே பிறந்த பிள்ளை அசுரன் அரக்கன் என்றும் இரண்டையும் சேர்த்து வல்லரக்கன் என்றே பெயர் கொடுத்தார்.
ஆ வல்லவன் என்றும் சரி. ஆமோ அமையா. ஆ வல்ல அரக்கன் என்று பெயர் நாம் வந்து சூட்டுகிறார்கள் அல்லவா?
பிள்ளை பிறந்த உடனே அழகாக அருமை பெருமையாகவே வளர்த்து வருகிறாள்.
ஆ அழகுடனே பெருமையுடனே வளர்த்து வருகிறாள்.
அந்த வல்லரக்க ராட்சதனை எப்படி எப்படியெல்லாம் வளர்த்து வருகிறாள்?
ஆ எப்படி எப்படி அம்மா வளர்த்து வருகிறாள்?
அவ ஊட்டி நல்ல வளர்த்து வாரா, உடம்பு எல்லாம் நெய் ஓடி தேசி நல்ல
வளர்த்து வாரா
வளர்த்து வாரா,
வாரா
தேகமெல்லாம் நெய் ஓருக.
அடே
அவ தோளதிலே தொட்டில் கட்டி தொட்டில் அவ தொடையதிலே நடை வரதி
கட்டி நடை வரத்தி
அவ மார்பதிலே தொட்டில் கட்டி பிள்ளைக்கு மடியதிலே நடை வரதி அவ ஊட்டி நல்லா வளர்த்து வாரா, பிள்ளைய வளர்த்து வாரா, உடம்பு எல்லாம் நெய் ஒழுக,
தொட்டி கட்டி நடை வரத்தி வளர்த்து வாரா நெய் ஓரிகே
அவ உடம்பு எல்லாம் நெய் ஒழுக.
நெய் ஒழுகே
அவ
வளர்த்து வாரா.
பெற்றெடுத்த பாலகனை இந்த தரையதிலே விட்டோமானால் தண்டை கால்கள் நோகும் என்று, பூமியிலே விட்டோமானால் பொற்பாதம் நோகும் என்று பிறந்த பிள்ளைய தொட்டில்ல போடுவாளோ எடுப்பாளோ, போடுவாளோ எடுப்பாளோ.
சரி. ஆ தண்டைக்கால்கள் நோகும் என்று, பொற்பாதம் நோகும் என்று சொல்லி அம்மா சரி. ஆமோ ஆமோ கீழே போடுவாளோ எடுப்பாளோ.
ஆமா
ஏன்னா பிறந்த குழந்தை ஆனது ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்திருக்கு பாருங்க.
சரி. ஆஹ் பன்னெண்டு வருஷம் பிள்ளை இல்லாம.
அதனால கீழே போடுவாளோ எடுப்பாளோ.
ஆமா, இதே ஒரு மூணு நாலு பிள்ளை இருந்தா
ஆமோ ஆமோ ஆமையா.
சொல்லு சும்மா. நம்முடைய சத்யா அவர்களுடைய தாத்தாவிற்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறோம். இந்த செல்லப்பிள்ளையாருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை.
தரையடியில விட்டோமா தண்டை கால்கள் நோகும் என்று நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வர்ணமுமாக வளர்த்து வருகிறார்கள்.
ஆ நோகமென்று வளர்த்து வருகிறார்கள் அல்லவா?
அப்படி வளர்த்து வரும் நாளையிலே பிள்ளை பிறந்து ஒரு வயசாச்சு.
ஆ நாளையிலே சரி.
ஒன்னாவது வயசுல ஊர்ந்து விளையாடுவான்.
ஆ இரண்டாவது வயதிலே இருந்து விளையாடுகிறான் அல்லவா?
மூணு வயதாச்சு முடியிறக்கி காது குத்தி காதிலே ஒரு கடுக்கனிட்டு பிள்ளைக்கு நாலு வயதாச்சு.
ஆ காது குத்தி ஆ கடுக்கணிட்டு சரி.
அவன் நடந்தோடும் பிராயமாச்சு.
ஆ நடந்து போடும் பிராயமாச்சு அல்லவா?
பிள்ளை ஐந்து வயதான போது பிள்ளைய அறிவு பள்ளி படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி தாய் தகப்பன் ஆனவர்
சரி. ஆ படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆமோ.
தாய் தகப்பனோட
சரி.
ஆசானிடத்திலே ஒப்படைத்து அருமையாகவே படிக்க வைக்கிறார்.
ஆ ஒப்படைத்து அருமையாகவே படிக்க வைக்கிறார் அல்லவா?
அறிகுறி கொன்றை வேந்தன், ஆத்திச்சுவடி பொன்னிலக்கம், அருணாச்சல புத்தகம், இப்படி பல பல பாடங்களை எல்லாம் படித்து வருகிறான்.
சரி. ஆ பொன்னிலக்கம். சரி. ஆ பல பாடங்களை படித்து வருகிறார் அல்லவா வல்லரக்கன்?
அவன் என்ன எல்லாம் படித்து வருகிறான் தெரியுமா?
ஆ என்ன என்னெல்லாம் படித்து வருகிறான்?
அனாவண்ணா ஈனாயி ஊனாவுவன்
உபநாயனா
ஏ அண்ணா ஈ அண்ணா
ஓனா ஓவனா
ஏ அண்ணா ஈ அண்ணா
ஓனா ஓவனா வனகனா
அவண்ணா ஓனா ஓனா கனாகா வண்ணா கீனாகி கூனா கூவனா கே அண்ணா கை அண்ணா கோனா ஏ அண்ணா கை அண்ணா
கோவனா ஓனா ஓவனா கனா
கவண்ணாயி என்ன கோனா கோவண்ணா கவண்ணாயி கனா
ஏ ஆ சரி.
இப்படி வல்லரக்கனாகப்பட்டவன் அறிகுறி கொன்றைவேந்தன் இப்படி எல்லா பாடங்களையும் படித்து வருகிறான்.
ஆமா. ஆ அனைத்து பாடங்களையும் படித்து வருகிறான் அல்லவா?
எக்களவு காணாலும் செவிக்கு திங்க காணுமா?
சரி.
என்னதான் படித்தாலும் அவன் குலத்துக்கு தகுந்தாப்புல வேர் படிக்கணும்
ஆ என்னதான் படித்தோம்னு சொன்னாலும் ஆமா, குலத்திற்கு தகுந்த மாதிரி படிக்கணும் அல்லவா?
என்று சொல்லி அந்த வல்லரக்கன் எவ்விதமாக படிக்கிறாரானால், அவன் யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் அயலில் சிறந்த தொழில் மூடு வீடு
சரி. ஆ என்ன என்னமா படிக்கிறார்?
கோடுவாய்வா
குலத்தொழிலை
தாண்டறிதா
அவன் என்ன என்ன
படித்துவாரா தேவரா
படித்து ஏற்றதோரு வல்ல வல்ல
அதை படித்துவாரா.
வல்லரகு
நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினொன்று புராணங்கள், இருபத்தெட்டு இதிகாசம், முப்பத்தி இரண்டு தர்மங்கள், அறுபத்தி நாலு கலைக்கியானம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு ஆகமங்கள்.
சரி. ஆ சாஸ்திரங்களையும் ஆ புராணங்களையும் ஆமோ அமையா. சரி. ஆ கலைஞானங்கள், ஆ தொண்ணூத்தாறு தத்துவங்கள். சரி.
இப்படி பதினாறு வயதுக்குள்ள பல கணக்கையும் படித்து முடித்து விட்டான்.
ஆமோ. ஆ பல கணக்குகளையும் படிக்கிறான் அல்லவா?
ஆமா, அப்பந்தான் பார்த்தால் ரத்த கண்ணி பெண்கொடியானவள்
சரி. ஆ ரத்தக்கண்ணி வெண்கொடியான என்ன மகிழ்கிறாள்?
தன் கணவனான ரிஷிமுகா வர்ணனை அழைத்து, என் மன்னவா மணவாளா, நாமளோ ஒரே ஒரு பிள்ளை கண்ணே கண்ணேன்னு பெத்து வச்சிருக்கோம்.
என் கணவர் ராஜமன்னா ஐயா, ஆமா, ஒன்னே ஒண்ணு கருவேப்பிலை கொத்தாட்டம் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணேன்னு பெத்து வச்சிருக்கோம்.
நேந்தி தவம் இருந்து நெய்யால விளக்கேத்தி இப்படி கோவில் கோலா சென்று நம்ம தவம் இருந்து பெத்தெடுத்தோமே.
ஆ வழக்கேத்தி கோயில் கோயிலா போய் ஒவ்வொரு பிள்ளையா கிடைக்குமான்னு சொல்லி தவமா தவறுந்து பெற்றெடுத்த பிள்ளை.
ஆமா, நாம இப்போ இத்தனை நாள் நம்ம இந்த வருஷத்துல ஆண்டு வந்துட்டோம்.
சரி. சரி.
ஐம்பத்தாறு தேசத்தை நல்ல முறையில ஆண்டு வந்தாச்சு.
ஆமா, ஐம்பத்தாறு தேசத்துக்கு எந்த ஒரு குறை இல்லாம அரசாட்சி செய்தோம்.
தனக்கு பிள்ளை தனக்கு போக தன் பிள்ளை தானே ஆண்டு வரணும்
ஆமா, எனக்கு இருந்து என் குழந்தை தானையா ஆண்டு வரணும்.
என்று சொல்லி அப்போ வல்லரக்கனை ஆண்டு ஆண்டு வருகிறனும் என்று சொன்னால் அவனுக்கு நாட்டு பொறுப்பு வேணும்.
சரி. ஆமோ அமையா. ஆமா, நாட்டு பொறுப்பு வேணும்னு சொன்னா என்ன செய்யணும்?
நாட்டு பொறுப்பு வரணும்னா முதல்ல குடும்ப பொறுப்பு வேணும்
ஆமா, குடும்ப பொறுப்பு இருந்தா நாட்டு பொறுப்பு வரும்.
என்று
ஏன்னா ஏன்னா முதல்ல ஒரு குடும்பத்தை பார்க்கறதுக்கு இவன் தகுதி உள்ளவனான்னு பார்க்கணும். ஏன்னா ஐம்பத்தாறு தேசத்தை எடுத்த முகத்தோடு கொண்டு கொடுக்க முடியாது.
பார்க்கணும். சரி, அப்போ குடும்ப பொறுப்பு வேணும் என்று சொல்லி காலா காலத்துல பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும்,
ஆமா.
கால் கட்ட போட பாக்குறான்.
கால் கட்ட போடணும். அப்ப பக்கத்து ஊரிலே சென்று பவளக்கண்ணி என்ற பெண்ணை, அதாவது வள வல்லரக்கனுக்கு முறை பொண்ணு,
என்ன பண்ணி
என்ன
பவள கன்னி என்ற பெண்ணுக்கு அழகுடனே மணமுடித்து பிள்ளைக்கு காலையில திருமணம், மாலையில முடிசூட்டும் விழா என்று சொல்லி மந்திரியை அழைத்தால் இரத்த கன்னி பெண் கொடியானவள்.
சரி. ஆமா, முடிசூட்டும் விழா அல்லவா? சரி. ரத்த கண்ணி பெண்கொடியானவள்.
ஏ மந்திரியே, ஐம்பத்தாறு தேச மன்னர்களுக்கும் ஓலை அனுப்ப வேணும் என்ன சொல்லி வல்லரக்கனுக்கு முடிசூட்டும் விழா,
எப்பா என் மந்திரிய, சரி. என்ன சொல்லிப்பா ஓலை நடத்தணும்? ஆ, முடிசூட்டு விழா. அதாவது எனக்கு அடுத்து ஆ என் பிள்ளைதான் ஆண்டு வரணும்னு சொல்லி ஒரு ஓலைச்சுவடி ஒண்ணு எழுத வைப்பான்.
என் பிள்ளைதான் ஆண்டு வரணும். ஓலைச்சுவடை எடுத்துட்டு மந்திரியும் அரசர்களிடம் ஒப்படைத்தார்.
ஏன்னா அந்த காலத்துல மெசேஜ் எல்லாம் கிடையாது பாத்தீங்களா?
மெசேஜ் வாட்ஸ்அப்லாம் கிடையாது.
ஆமா, இல்லைன்னா இன்ஸ்டாவில மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க, அதுவும் கிடையாது.
சரி, கிடையாது, ஓலைச்சுவடியில.
அதுக்கும் வழி இல்லைன்னு சொல்லி ஓலைச்சுவடியில எழுதி அனுப்பியிருக்காங்கம்மா.
ஆமா, அப்போ அந்த ஓலை கிடைத்த நேரத்திலே ஐம்பத்தி ஆறு தேச மன்னர்களும் அரண்மனைக்கே வந்தார்கள்.
ஆமா, சரி. ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களும் வருகிறார்கள்.
அதாவது எதை தொட்டாலும் நல்ல நேரத்துல தொடணும்,
ஆமா, தொட்டதும் தொடங்கணும், தோட்டம் வச்சாலும் காய்க்கணும்னு சொன்னா நல்ல நேரத்துல தொடணுமா?
நல்ல நேரத்துல தொடணும்.
ஆமா, நாள் பார்த்து தினம் கொடுத்து நல்ல நேரத்துல தொட்டோம்னு சொன்னா ஆ எப்பேற்பட்ட நேரம் அம்மா?
இவனுக்கு முடிசூட்டு நேரம் என்ன நேரம்? மணி ஏழரை.
சரி.
காலையில திருமணம் முடிஞ்சிட்டு மாலையில பட்டம் சுட்டும் விழா.
ஆமோ அமையா. அட்டமி நவமி.
ஆமா,
அட்டமி நவமி. அட்டமி நவமி.
ஆமா, தொட்டா தொடங்காது, தோட்டத்தே காய்க்காது.
சரி, தொட்டாலும் நட்டம். காய்க்காது.
ஆ, எவ்வளவு போட்டு விதைய போட்டு கொண்டு போகணும்.
ஆ சரி, அவன் மேல வராது.
நாளான நாளையிலே நல்ல வெள்ளிக்கிழமையிலே அந்திகருக்களிலே ஆதித்தன் மறைந்த நேரம் மாலை நல்ல பொழுததிலே மன்னரான வல்லரக்கே அசுரனான வல்லரக்கன் அவனை அலங்கரித்து கொண்டு வாரார்.
வல்லரக்கே
அசுரனான வல்லரக்கே
அலங்கரித்து கொண்டு வர.
அந்தி கருக்களில அந்த ஆதித்தன் மறைந்த நேரம்.
ஆதித்தன் மறைந்த நேரம்னு சொன்னா எப்பேற்பட்ட நேரம் தாயி?
எப்படிப்பட்ட நேரம்?
ஆ எப்பேற்பட்ட நேரம் பாத்தீங்களா?
ஏழரை மணிக்கு.
ஆமா, ஆறே முக்காவும் அரையும் காலம் சேர்த்து ஏழரை மணி.
ஏழரை மணி பிள்ளைய கூட்டு வந்து சிம்மாசனத்துல அமர வச்சாச்சு.
அடேங்கப்பா. ஆமா ஆமா, எப்பா நல்லா இருக்குப்பா, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
எப்பா நல்லா இருக்கு, நல்லா இருக்கா?
சரி,
தங்க கிரீடத்தை தலையில ஏத்தி வைக்காரு வல்லரக்கன் தலையில.
இப்ப தானே ஒரு நாட்டுக்கு அரச மாதிரி இருக்கு.
ஒரு ராஜா மாதிரி இருக்கா?
ஆ ராஜா மாதிரி இருக்குல்லவா?
தங்க கிரீடம் தலையில ஏறிய காரணத்தினால் தான் என்ற அகம்பாவம் வந்தது.
சரி. ஆ தான் என்று அகந்து வந்ததல்லவா?
ஒரு மனுஷனுக்கு என்னதுனாலும் வரலாம்,
ஆமா, ஒரு மனுஷனுக்கு போட்டி இருக்கலாம் தாய், பொறாம இருக்க கூடாது.
பொறாம இருக்கக்கூடாது. ஆமா,
ஒரு மனுஷனுக்கு என்னனாலும் இருக்கலாம், தான் என்று அகந்த மட்டும் இருக்கவே கூடாது.
அந்த அகம்பாவம் மட்டும் இருக்கக்கூடாது.
ஆனா ஏன்னா வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
உண்டு உண்டு
நான் பெரிது நீ பெரிதுன்னு நாலு சபத்துக்குள்ள சொல்லிக்கிடலாம், நாலு வீதியில சொல்ல முடியாதுல்லம்மா.
சொல்லிக்கலாம், முடியாதுல்ல.
சரி.
இந்த வல்லரக்கை என்னைக்கு அரசாட்சியில காலடி எடுத்து வச்சானோ அன்னையில இருந்து நாட்டுல மழை கிடையாது, வீட்டுல பொருள் இல்லை, காட்டுல விளைச்சல் இல்லை.
ஆ காலடி எடுத்து வைக்கிறானோ? ஆ மழை கிடையாது, ஆ பொருள் கிடையாது, ஆமா ஆமா, விளைச்சலே கிடையாதும்மா, அப்படி கிடையவே கிடையாது.
அவங்க அப்பா ஆண்ட காலத்துல மாதம் ஒன்று மழை பெஞ்சு வருடம் பூ விளைஞ்சு இப்படி எல்லாம் நல்ல முறையில நடந்தது.
ஆமா ஆமா, அவங்க அப்பா. மத்தியில. சரி, ஆ நல்ல முறையில இருந்திருக்குல்ல.
ஆனா இந்த வல்லரக்கை எடுத்து வச்சானே காலை, அன்னையில இருந்து ஒரு நல்ல விஷயமும் கிடையாது.
சரி, என்னைக்கு இப்படி எடுத்து வச்சானோ அன்னைக்கே நாடு நாசம் பண்ணா போச்சு.
சரி, நாசம்னா போச்சு.
போச்சே போச்சே.
வல்லரக்கன் போது நாட்டுல பஞ்சம் எல்லாம் வந்துகிறது.
சரி, ஆமோ அவையா, ஆ எப்படி எப்படி அம்மா பஞ்சம் வருகிறது?
என்ன என்ன பஞ்சம் எல்லாம் வந்தது? அது நாளை நல்ல உருண்ட பஞ்சம்.
உருண்டை பஞ்சோ
அந்த நாயகனை தோற்ற
தோட்ட பஞ்ச தோட்ட பஞ்சோ
ஏ முரச நல்ல உருண்ட
உருண்டை பஞ்ச உருண்டை பஞ்சோ
அந்த மன்னவரை தோற்ற
தோட்ட பஞ்ச தோட்ட பஞ்சோ
உடக்கு நல்ல உருண்ட பஞ்சம், உடக்கு நல்ல உருண்ட அந்த உச்சாரே தோற்ற
உருண்டை பஞ்சோ உருண்டை பஞ்சோ பஞ்ச தோட்ட பஞ்சோ தோட்ட பஞ்சோ தோட்ட பஞ்சோ
அந்த உச்சாரே
உனக்கு நல்ல ஒரு பஞ்சம், ஒரு பஞ்சம்.
உருண்டை பஞ்சோ.
தோசை பஞ்சம், தோசை பஞ்சம்.
நாளி உருண்ட பஞ்சம், நாயகரை தோற்ற பஞ்சம், நரக்கா உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம், இப்படி ஏகப்பட்ட பஞ்சம் எல்லாம் வந்தது.
ஆ நாயகனை தோற்ற பஞ்சம், அந்த மன்னவனை தோற்ற பஞ்சம் அல்லவா? அடேங்கப்பா, பஞ்சம்னா பஞ்சம், அப்பேற்பட்ட பஞ்சம் தாய்.
பஞ்சம் வந்த காலத்துல அரக்க வரி போடுதான்.
ஆமா ஆமோ. சரி, ஆமா, இருந்தா வரி, நின்னா வரி, நடந்தா வரி.
அவன் நின்னா வரி, நடந்தா வரி. ஆமா, ஒரு குடம் தண்ணி வச்சா எனக்கு ஓரணா பணம் கட்டணும்
சரி,
கீரை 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 கீரை
அப்படின்னு முருங்கைக்காய் வித்தா அதுக்கு ஒரு முக்கா பணம் வரி.
ஆமா, அதுக்கு ஒரு வாரி இருக்கும்.
பானை பானை பானை.
சரி,
ஆமா, பானை வந்துட்டு போனாலும் வரி கொடுக்கும்.
பத்து ரூபா வரி கொடுக்கணும்.
ஆமா, நீ நடந்தாலும் வரி, இருந்தாலும் வரி, தெரியாத அந்த கோயிலுக்கு வந்தாலும் வரி.
ஆமா, நான் திருநாள் பூசல, நீ ஏன் பூசிருக்கேன்பா.
ஆமோ ஆமையா.
இங்க பாரு, இங்க பாரு, லேட்டா பாரு, ஃபர்ஸ்ட் லேட்டா.
ஆ ஆ ஓ, அவன் அந்த வயசு வந்ததுக்கு வரி.
வயசுக்கு வந்தா வரி.
என் முன்னாடி மறுபடியும் ஒரு கல்யாணம் வச்சிருக்கேன், அதுக்கு வரி கொடுக்கும். சரி, ஆமோ தாத்தா.